பாரத தேசம் மட்டுமல்ல, உலக அளவிலும் பல நாடுகளில் ஹிந்து சேவிகா சமிதி என்கிற பெயர்களிலே இந்து பெண்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு நமது நாட்டினுடைய கலாச்சார பண்பாட்டுகளையும் வலியுறுத்தி இன்று அவர்கள் மிக சிறந்த முறையிலே நம்மளுடைய பாரம்பரியத்தை கடைபிடித்துக் கொண்டு பெருமைப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த ராஷ்ட்ர சேவிகா சமிதியினுடைய இரண்டாவது தலைவி, மூன்றாவது தலைவி, தற்பொழுது நான்காவது தலைவியாக இருந்து கொண்டு இருந்த வந்தனீய பிரமிளா மேடே என்பவரை பற்றி கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய பதவியை, அதாவது அவங்க வீட்டுக்கு போகல, கல்யாணம் பண்ணிக்கல, எதுவும் பண்ணிக்கல, தேசத்திற்காகவே வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க அவங்க. தமிழ்நாட்டுக்கு நிறைய வரும்போது ஆங்கிலத்துல தான் பேசுவாங்க. ஏன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு as usual Hindi தெரியாது. ஆங்கிலத்தை பேசும்போது அது தமிழ்ல மொழியாக்கம் செய்வோம். நிறைய நான் மொழி மொழிபெயர்ப்பு தாய்ஜிக்கு பண்ணியிருக்கேன் ஆங்கிலத்துல அவங்க பேசின ஒரே. அப்ப அவங்க பேசிட்டே இருப்பாங்க, நான் எழுதிட்டே இருப்பேன். அப்ப அவங்களுடைய பேச்சு ஒரு சில நேரம் நான் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்பேன். என்ன ஒரு லிட்ரரி ஃபார்ம்ஸ், ஒரு வீரத்துக்கு ஜான்சி ராணி மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா நிச்சயமா வந்த நீங்க பிரமிளா மேடையே சொல்லலாம். ராஷ்ட்ர சேவிகா சமிதி என்கிற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்த பாரத தேசத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு நம்மளுடைய கலாச்சார பண்பாட்டை கட்டி காத்து, தேசமும் தெய்வமும் ஒன்றுதான், இரு கண்கள், இதை நாம் பாதுகாக்க வேண்டியது பெண்களின் கடமை. தர்மத்தை நிலைநாட்டுபவர்கள் தான் பெண்கள், அறத்துக்கு மறுபெயர் தான் பெண்கள். ஆகவே பெண்களை முன்னிறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு விஜயதசமி நன்னாளிலே நாக்பூரில் இருக்கும் வார்தா என்கிற பகுதியிலே வந்தனிய லக்ஷ்மிபாய் கேல்கர் என்கிற அம்மையாரால் துவக்கப்பட்டது. அதிலிருந்து பல விஷயங்கள், பெண்களினுடைய கூடுதல், பெண்களுக்காக பெண்களை முன்னிறுத்தி நல்லதுகள், நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லி இன்று வரை பல இடங்களில் பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிறது நம்மளுடைய அமைப்பு. பாரத தேசம் மட்டுமல்ல, உலக அளவிலும் பல நாடுகளில் ஹிந்து சேவிகா சமிதி என்கிற பெயர்களிலே இந்து பெண்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு நமது நாட்டினுடைய கலாச்சார பண்பாட்டுகளையும் வலியுறுத்தி இன்று அவர்கள் மிக சிறந்த முறையிலே நம்மளுடைய பாரம்பரியத்தை கடைபிடித்து கொண்டு பெருமைப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த ராஷ்ட்ர சேவிகா சமிதியினுடைய இரண்டாவது தலைவி, மூன்றாவது தலைவி, தற்பொழுது நான்காவது தலைவியாக இருந்து கொண்டு இருந்த வந்தனீய பிரமிளா மேடே என்பவரை பற்றி கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேற்று காலை ஒன்பது ஐந்து மணிக்கு அவர் சிவலோக பிராப்தி அடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜூன் எட்டாம் தேதி நாக்பூர்லே நந்தர்பூர் என்கிற ஊர்லே அவர் பிறந்தார். பிஏ பிலிட் அந்த காலத்துல பெண்கள் வெளியில வர பயப்படக்கூடிய காலத்திலே மிகச்சிறப்பாக துணிச்சலாக இருந்த அவர் அவர் பிஏ பிலிட் படித்து ஒரு பள்ளிக்கூடத்திலே பேராசிரியராக ஆசிரியராக வேலை பார்த்தார். சில காலம் தொண்டுகள் செய்தாலும் மனதிலே பாரத தேசத்தினுடைய எழுச்சி தேவை, பெண்களுக்கு பல விஷயங்களை எடுத்து சொல்லணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இந்த தேசத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு எழுச்சி இருந்துட்டே இருந்தது. அப்பொழுதுதான் முப்பத்தி ஆறிலே ராஷ்ட்ர சேவிகா சமிதி துவக்கப்பட்டது. அதிலே தன்னை இணைத்து கொண்டார். அப்போ வந்து தாய்ஜிக்கு வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு வயசு தான். ஸோ அவங்கள நாங்க எல்லாருமே பால சேவிகா அப்படிம்போம். குழந்தை பருவத்திலேருந்தே அவங்க இந்த சமிதி பணி செய்ததினால் சேவிகா என்று சொல்வது வழக்கம். பால சேவிகாவாக தன்னை இணைத்து கொண்டு இந்த தேசத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தார். தேசத்தினுடைய சுத்தம், சுகாதாரம் இவை முக்கியம் என்று ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் வந்து முன்னாடி நின்று அதை வந்து நிரூபித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருந்தார். அப்புறம் முழுதாக தன்னைத்தானே இந்த தேசத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு இந்த ராஷ்ட்ர சேவிகா சமிதியிலே இணைந்தார். சேவிகா சமிதியினுடைய கேந்திரம் வார்தா என்ன இப்பொழுது நாக்பூரிலே அகல்யா மந்திர் அப்படிங்கிற ஒரு தந்தோலிங்கிற இடத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு அறுபத்தஞ்சுல வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்த விட்டு நகரல. ஆனா அவங்களுடைய பதவியை, அதாவது அவங்க வீட்டுக்கு போகல, கல்யாணம் பண்ணிக்கல, எதுவும் பண்ணிக்கல, தேசத்திற்காகவே வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க அவங்க. அவங்க வந்து பல காரியங்களை பண்ணும் பொழுது அகில பாரத ஓ பிரமுக் காரிய வைக்கா அப்படின்னாக்கா ஆல் இண்டியா ஜெனரல் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஆல் இண்டியா ஜாயிண்ட் பிரசிடென்ட் அப்படின்னு ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி ஆறு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் ஆல் இண்டியா பிரசிடென்ட் அப்படிங்கிற பொறுப்பை மிகச் சிறப்பாக அவங்க வகித்து இன்னைக்கு நாங்கெல்லாம் இருக்கோம், இந்த தேசத்துக்கு மேல ஒரு பற்று இருக்கு, ஒரு சிறப்பாக முன்னாடி இருக்கோம்னு அதுக்கெல்லாம் காரணம் வந்தனீய பிரமிளா மேடே அவர்கள் தான். அவங்கள நிச்சயமாக நாம் ஒரு ஒரு நிமிஷமும் நினைத்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு அவங்களோட ஒரு நாற்பத்தி ரெண்டு வருட தொடர்பு உண்டு. அவங்களுடைய புலமையும் அவங்களுடைய தைரியத்தையும் அவங்களுடைய விஷயங்களை சொல்லணும் நிறைய சொல்லிட்டே போகலாம். குறிப்பா ஒன்று ரெண்டு மாத்திரம் சொல்றேன். அவங்க ஆங்கில புலமை, சம்ஸ்கிருத புலமை, மராட்டி, ஹிந்தி இந்த நான்கு மொழியிலும் ரொம்ப சரளமா பேசுவாங்க. ரொம்ப சிறப்பான பௌத்திகம். அவங்க ஆல் இண்டியா பிரசிடென்டா இருந்தா வெளிநாட்டுக்கு நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா யுஎஸ்ஏ, யூகே, கென்யா, ஸ்ரீலங்கா இப்படின்னு பல நாடுகளுக்கெல்லாம் போயிருக்காங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டிலே அவங்களுடைய ஆங்கில புலமையை பார்த்து அங்க இருக்கிறவங்களாம் ஆச்சரியப்படுவாங்க. எப்படி எப்படி இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு அந்த குரலும் அவங்களுக்கு அப்படியே வெங்கல குரல் அப்படின்னு நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு உதாரணமாக அவங்களுடைய குரல் இருக்கும். அந்த நடை பார்த்தீங்கன்னா அப்படியே சரளமா இருக்கும் அந்த உரை. அப்படி ஒரு நடையும் சரி, உரை உடை உரையும் சரி, ஒன்று ஒன்றும் தெல்ல தெளிவாக மண்டையில போய் அடிக்கிற மாதிரி அவங்க சொல்ற ஒரு ஒரு விஷயமும் அதை கேட்பவருடைய மண்டையில போய் நின்னுடும், அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிடும். அந்த அளவுக்கு திறம்பட பேசக்கூடியவங்க எல்லா மொழியிலையும். இப்ப தமிழ்நாட்டுக்கு நிறைய வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நிறைய வரும்போது ஆங்கிலத்துல தான் பேசுவாங்க. ஏன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு ஆஸ் யூஷுவல் ஹிந்தி தெரியாது. ஆங்கிலத்தை பேசும்போது அது தமிழ்ல மொழியாக்கம் செய்வோம். நிறைய நான் மொழி மொழிபெயர்ப்பு தாய்ஜிக்கு பண்ணியிருக்கேன். ஆங்கிலத்துல அவங்க பேசின ஒரே, அப்ப அவங்க பேசிட்டே இருப்பாங்க, நான் எழுதிட்டே இருப்பேன். அப்ப அவங்களுடைய பேச்சு ஒரு சில நேரம் நான் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்பேன். என்ன ஒரு லிட்ரரி ஃபார்ம்ஸ், இலக்கிய நடையில பேசுறாங்களே இவங்க, அப்பா அப்படின்னு ஒரு கணம் வந்து என்ன நான் மறந்துடுவேன். அப்படியே ஸ்தம்பித்து போய் இப்படி பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் ஞாபகம் வந்து உட்காந்து எழுதுவேன். அந்த அளவுக்கு அவங்களுடைய உரை பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கிய நடையில அவ்வளவு சிறப்பாக பேசக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரையும் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை உடைய ஒரு பர்சனாலிட்டி. வெளிநாட்டிலேருந்து யார் வந்தாலும் சரி, எந்த வயது மக்கள் வந்தா சரி, எல்லாரையும் அன்பா வரவழைச்சு அரவணைத்து ஒரு தாய்மைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா நிச்சயமா அவங்கள சொல்லலாம். ஒரு வீரத்துக்கு ஜான்சி ராணி மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா நிச்சயமா வந்தனிய பிரமிளா மேடையே சொல்லலாம். அதே மாதிரி எப்படி ஒரு ஜீஜா மாதா தாய்மைக்கு எடுத்துக்காட்டோ அந்த மாதிரி இருந்தாங்க. ஒரு நிர்வாகத்திறன் கொண்டவர்கள். நம்ம சமீபத்துல எல்லாருமே அகல்யா பாய் ஹோல்கருடைய முன்னூறாவது ஜெயந்தி விழாவை கொண்டாடினோம். அவங்கள மாதிரி இவங்க ஒரு நிர்வாக திறமை, எந்த ஒரு விஷயமாக எடுத்தாலும் அதுல அவங்க திறமையா இருப்பாங்க. பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு சரியான அர்த்தம் யாருன்னா நம்மளுடைய பிரமிளா மேடை அவங்க தான். ஒண்ணு ஒன்னையும் நேர்த்தியா இருக்கணும், சரியா இருக்கணும், குறித்த நேரத்துல இருக்கணும். அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட யார் பணி புரிந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கண்டிப்பா சொல்லுவாங்க, இதுதான் இப்படிதான் இருக்கணும், இது ஒரு அழகு, இதுதான் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு அம்மாக்கு தான் தன் குழந்தை நன்னா வரணுங்கிற ஆசை இருக்கும். அதனால நிச்சயமா அந்த அம்மா தன் குழந்தைய கண்டிப்பாங்க. அப்ப அவங்க கூட இருக்கிற எல்லா சேவிக்காக்களையும் கண்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த தாய்மையை கட்டாயமா நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அவ்வளவு சிறப்பா வந்து அவங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் பண்ணிட்டு வந்தாங்க. எழுபத்தைந்து வயசு இருக்கும் பொழுது நம்மளுடைய முதலா முதலாக சமிதியை ஆரம்பித்து வைத்து வந்தனிய லக்ஷ்மிபாய் கேல்கர் அவங்களுடைய நூறாவது வருஷம் வந்தது. அப்போ வந்தனிய பிரமிளா மேடே அவர்களுக்கு எழுபத்தைந்தாவது வயசு. அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, சமிதியில சர்வஸ்பர்ஷி சர்வ வியாபி அப்படின்னு சொன்னாங்க. எல்லா கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும், எல்லா மக்களையும் சந்திக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய சிறப்பு, கலாச்சார பண்பாட்டினுடைய சிறப்பு அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும், கிராம மக்களை எல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்தாங்க.
முடிவெடுத்து ஒரு கேரவன் வேன் புக் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு துணையாக ஒரு நாலு அஞ்சு பேர் எடுத்துட்டு இந்த லக்ஷ்மிபாய் கேல்கர் அவர்களுடைய படங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போற இடத்துல எல்லாம் ஒரு எக்ஸிபிஷன் கண்காட்சி மாதிரி வைத்து அவங்களை பற்றி சொல்லி நாட்டுக்கு என்ன செய்தாங்க, சமுதாயத்திற்கு என்ன தேவை, நாம் எப்படி இதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்றதுக்கோசரம் அவர்கள் இருநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் அவங்க இந்த பாரத தேசம் பூரா, அதோட நேபாளம், நேபாளத்தையும் சேர்த்து சுற்று பிரயாணம் செஞ்சாங்க. இருநூத்தி தொடர்ச்சியாக ஃப்ளைட்ல போகல, ட்ரெயின்ல போகல, கேரவன் வேன்ல தான் அவங்க போனாங்க. இருநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் முப்பத்தி ஏழு மாநிலங்களுக்கு போயிருக்காங்க, இருநூத்தி ஏழு இடங்களுக்கு போயிருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் சந்திச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சின்ன வயசுல எழுபத்தி ஐந்து வயசு, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாமெல்லாம் ஒரு நாள் இங்கேருந்து ஒரு வேலூருக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு நாள் படுத்துன்றோம். ஆனால் எழுபத்தி ஐந்து வயசுல தொடர்ச்சியாக அவங்க வந்து பிரயாணம் பண்ணினது அப்படின்னா எதற்காக? இந்த தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக. பெண்கள் எல்லாரும் சிறந்தவர்கள், பெண்ணிடம் இருக்கக்கூடிய திறமை அபாரமான திறமை. நமக்கெல்லாம் நம்மளுடைய நம்மளுடைய ப பலம் என்னங்கிறது நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்கிறது. அந்த பலத்தை ஞாபகப்படுத்தணும். பெண்கள் மிகவும் சிறப்பானவர்கள், தச அவதானிகள், தசாவதானிகள் மாதிரி அவங்களுக்கு அத்தனை அவதாரங்களை எடுக்கக்கூடிய அஷ்டாவதானின்னு சொல்லுவாங்க. ஆனா பெண்கள் தசாவதானிகள் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. பெண்கள் கிட்ட இவ்வளவு சிறப்புகள் இருக்கு, பெண்கள் எல்லாம் வெளியில வரணும். வீடு வீடு நமக்கு கோயில் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த தேசம் முக்கியம், கலாச்சார பண்பாடு முக்கியம். இதை நாம் கட்டி காத்து மற்றவர்களையும் விழிப்படை செய்து இந்த தேச பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளையே தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அவங்க இந்த பாரத தேசத்துல பாடுபட்டு கொண்டு இப்படி சுற்று பிரயாணம் செய்து கொண்டே இருந்தாங்க. அவங்க எவ்வளோ பௌத்தி கொடுத்தாங்க, எவ்வளோ கண்காட்சி திறந்து வச்சாங்க, எத்தனை ப்ரெஸ் மீட் பண்ணினாங்க, எத்தனை மேதாவி மண்டல்னு சொல்லிட்டு படித்தவங்க மத்தியில உரையாற்றினாங்க. இப்படின்னு பார்த்தா நம்ம வந்து நிறைய விஷயங்களை அவங்க சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டுமல்ல, நல்ல அவங்களுடைய அனுபவங்களை இந்த தேசத்தின் முன்னேற்றத்திற்காக ராஷ்ட்ர சேவிகா சமிதி பாடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு புஸ்தகம் கூட அவங்க எழுதியிருக்காங்க. நிறைய புஸ்தகம் படிப்பாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம் என்னன்னா, பக்கத்துல தன்னை சுத்தி இருக்கிற சேவிக்காக்கள் மட்டும் இல்லை, ஒரு பேப்பர்ல, ஒரு டிவியில, இல்லை வாட்ஸ்அப்ல ஏதாவது ஒரு செய்தியை பார்க்கறாங்க. அந்த செய்தி ரொம்ப நல்லா இருந்ததுன்னா உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க. ரொம்ப நல்லா போட்டிருக்கீங்க, ரொம்ப சிறப்பா இருந்தது, என்னுடைய ஆசைகள் பாராட்டுகள் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த செய்தியில ஏதாவது தவறு இருந்தது, மாற்றம் செய்யணும்னா அதுக்கும் உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க. அந்த எடிட்டருக்கோ அந்த ரிப்போர்ட்டருக்கோ இல்லை அந்த பிரசுரித்த முக்கியஸ்தர்களுக்கும் உடனடியாக ஃபோன் பண்ணி, இதில் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணியிருக்கீங்களே, இதுக்கு பதிலாக இப்படி போட்டால் நல்லா இருந்திருக்கும், இது கொஞ்சம் நல்லா இல்லையே, இந்த வாசகங்கள் கொஞ்சம் மாற்றினா இப்படி இருக்குமே அப்படிங்கிற ரொம்ப அழகாக அந்த தாய்மை பாவத்தோடு சொல்ல. உதாரணத்துக்கு சொன்னால் கார்கில் திவஸ் இப்போ தான் நடந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தாறு. அப்போ அது மாதிரி ஒரு தடவை நார்த்தில் வந்து கார்கில் திவஸ் அன்னைக்கு பேப்பரில் வந்து பெருசாக ஆடு வந்துட்டு அங்கேருந்து போட்டு பாரத தேசத்தினுடைய இராணுவ வீரர்களுக்கு நம்முடைய சலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த வார்த்தை அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சலாம்ங்கிற வார்த்தை போடுறாங்க, எவ்வளவு அழகா நமன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு சமஸ்கிருதத்துல, என்ன ஒரு அழகான வார்த்தை, அதுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் அப்படிங்கிற அர்த்தம். அந்த நமன் அப்படிங்கிறதுக்கு அந்த தான் அர்த்தம். அந்த சலாம்ங்கிற வார்த்தை ஏன் வரணும்? உடனே ஃபோன் பண்ணிட்டாங்க, என்ன நீங்க இந்த வார்த்தை போட்டிருக்கலாமே, இன்னும் அழகா இருந்திருக்கே, சொல்றதுக்கே உச்சரிக்கிறதுக்கே இவ்வளவு நன்றாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அவங்கள திருத்தினாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நேர்த்திய பார்ப்பாங்க. அவங்க இத்தனை நாடுகள் போயிருக்காங்க, இத்தனை இடங்களுக்கு போயிருக்காங்க. அமெரிக்கா போனா உடனே ஜீன்ஸ் போட்டுக்கிறது, பேண்ட் போட்டுக்கிறது கிடையாது. அந்த பத்து கெஜ புடவைய அந்த மராட்டிக்காரங்கெல்லாம் எப்படி கச்சு வச்சு கட்டிப்பாங்களோ அந்த மாதிரி அந்த புடவைய கட்டிட்டு தான் அத்தனை பிரதேசங்களுக்கும் போயிருக்காங்க. அதே மாதிரி பர்ஃபெக்ஷன், காலையில அஞ்சரை மணிக்கு, அது குளிரா இருக்கட்டும், வெயிலா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், என்ன இருந்தா என்ன, சரியா அஞ்சரை மணிக்கு எழுந்துருவாங்க. எழுந்து சமிதியினுடைய பிராத்தஸ்மரன் பாடுறது, யோகாசனம் செய்யறது, அந்த நேரத்துக்கு தகுந்தபடி அந்தந்த காரியங்களை எல்லாம் செய்து, சாயந்தரம் சாயம் பிரார்த்தனா, எங்க இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி அந்த நேரத்தை குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லுவாங்க, செய்வாங்க. எப்படி நம்மளுடைய வந்தனிய தாயிஜி அவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அவங்களுடைய தொண்ணூத்தி ஆறு வயசு இந்த எட்ட ஜூன் எட்டாம் தேதி நிறைவடைந்து தொண்ணூத்தி ஏழு வயசுல அடியெடுத்து வைத்தப்போ நேற்றைய காலை தினம் அவங்க வந்து சிவலோக பிராப்தி அடிச்சாங்க. அவங்க பாடுபட்டது எதற்காக? நமக்காகத்தான், இந்த தேசத்திற்காக. பெண்கள் சமுதாயத்துல இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த தேசத்தினுடைய அருமையை புரிஞ்சுக்கணும், பாரத தேசம் உலகத்தினுடைய குருவாக இருக்கணும். ராஷ்டிர சேவிகா சமிதியினுடைய நோக்கமே தேஜஸ்வி ஹிந்து ராஷ்டிர புனர் நிர்மான், பாரத தேசத்தை ஒளி பொருந்திய பாரத தேசமாக உலகத்தினுடைய குருவாக மீண்டும் நிர்மாணம் செய்வதுதான் ராஷ்டிர சேவிகா சமிதியினுடைய நோக்கம். இதைத்தான் தேஜஸ்வி ஹிந்து ராஷ்டிர புனர் நிர்மான் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த குறிக்கோளோட வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தாயிஜியும் தொண்ணூத்தி ஏழு வயது வரைக்கும் இப்போ இந்த ஜூலை மாசம் இருபதாம் தேதி போன வாரம் போன ஞாயிற்றுக்கிழமை நாங்க அத்தனை பேரும் நாக்பூர்ல எங்களுடைய பைடக்ல இருந்தோம். அவங்களால வர முடியல. போன வருஷம் நல்லா கனவேஷ் போட்டுட்டு பியூட்டிஃபுல்லா வந்து உட்காந்துருந்தாங்க. இந்த வருஷம் வயதா எடுத்து ஒரு பத்து நாளா கொஞ்சம் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அவங்க ஆன்லைன்ல கான்ஃபரன்ஸ் காலில் வந்து எங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் சொன்னாங்க.
நீங்கள் எல்லாம் இந்த தேசத்தை பற்றி நினைத்து கொண்டிருக்கணும். குடும்பத்தையும் ஒரு கண்ணு, தேசமும் ஒரு கண்ணாக நினைத்து இந்த தேசத்திற்காக இந்த கலாச்சார பண்பாட்டை நிலைநிறுத்த வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மண்ணிற்காக இந்த பாரத மாதாவின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். இந்த தேசத்தை உலகத்தின் குருவாக மாற்ற வேண்டியது பெண்களாகிய பெண்கள் சக்தியின் ஸ்வரூபமாக, சக்தியின் அவதாரமாக நாம் பிறந்திருக்கிறோம். பெண்களாகிய நம்மளுடைய கடமை அப்படின்னு அவங்க வந்து அன்னைக்கு கான்ஃபரன்ஸ் காலில் சொன்னாங்க. நாங்கள்லாம் நேர்ல போய் பார்த்தோம். அப்படியே வாஞ்சையா பேசுவாங்க. நல்லா இருக்கும்போது அப்படியே கட்டி அணைச்சுட்டு பேசுவாங்க. இப்ப போன வாரம் படுத்த படுக்கையா இருந்து தலையை தலையை கோதி விட்டு ஆசீர்வாதம் பண்ணி, நல்லா இருக்கீங்களா கோமதி, கைசே ஆப், அப்படி நல்லா இருக்கும் தாய்ஜிக்கு பர்த்ஜி பேசும்போது அவ்வளவு வாஞ்சியாக ஒரு தாய்மையாக இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஆத்மா, ஒரு புண்ணிய ஆத்மா நேற்றைய தினம் சிவலோக பிராப்தி அடைந்திருக்கு. நமக்கு அவங்கள பத்தி தெரியும் தெரியாது அப்படிங்கிறது இல்லை. இந்த shree TV மூலியமாக இப்போ நான் சொன்ன விஷயங்களை பத்தி அவங்கள பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. ஆனா அந்த shree TV மூலியமாக அதாவது ஒரு ஒரு துளி நான் வந்து சொல்லியிருக்கேன் அவங்கள பத்தி. அவங்களுடைய நான் சொன்னதை வச்சு அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு ஒரு கற்பனை பண்ணி அவர்களுக்காக நாம் கட்டாயமாக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியும் நம்ம செலுத்தணும். அது மட்டும் போராது, நான் ஒரு சக்தி, சக்தியினுடைய அவதாரமாக நாம் நிமிர்ந்து எழுந்து இந்த பாரத தேசத்தின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்ய போறோம்? இந்த ராஷ்ட்ர சேவிகா சமிதியை பத்தி தெரிஞ்சுப்போம். ராஷ்ட்ர சேவிகா சமிதிக்கு வருவோம், என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ராஷ்ட்ர சேவிகா சமிதியில என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க, இது கட்டாயமாக இந்த சமுதாயத்துக்கு இன்றைய காலகட்டங்களுக்கு முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு தேவை. பெண் குழந்தைகளுக்கு தைரியம் வேண்டும், நல்ல ஞானம் வேண்டும். பெண்கள் கிட்ட இல்லாத ஒரு திறமையே கிடையாது. தசாவதானின்னு சொன்னேன், அது தெரியாத இன்னைக்கு குழந்தைகள்லாம் மக்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. டிவி, செல்போன், லேப்டாப் அப்படின்னு அடிமையாய் கிடக்காங்க. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவங்க உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த சக்தியை எழுப்பி அவங்களை ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக மாற்ற வேண்டிய கடமை இந்த ராஷ்ட்ர சேவிகா சமிதியினுடைய பொறுப்பாகும். அதுக்காக பாடுபட்ட வந்தனிய பிரமிளா மேடே அவர்களை நாம் நினைவு கூர்ந்து அவங்க சொன்ன வாக்க நாம் கையில எடுத்துண்டு அதற்காக பாடுபடுவோம். உங்கள் அனைவரையும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ராஷ்ட்ர சேவிகா சமிதிக்கு கட்டாயம் வாங்க, சமிதியை பத்தி தெரிஞ்சுக்கங்க. அந்த தாயுள்ளத்திற்காக நான் என்னுடைய நேரத்தை எப்படி ராமசேது கட்டுவதற்கு அணில் ஒரு சிறு துளி உதவி ஏதோ மண்ணை எடுத்து, அதே மாதிரி நானும் இந்த தேசத்திற்காக ஒரு துளி மண்ணை எடுத்து இந்த தேசத்திற்காக இந்த கலாச்சார பண்பாட்டிற்காக பாடுபடுவேன் அப்படின்னு நீங்களாம் மனசுல ஒரு சபதம் எடுத்துட்டு கட்டாயமாக இந்த தேச சேவை செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்தே.